நீட்ல என்ன நடக்குது? தப்பும் தவறுமா கேள்வி தரான். நீங்க பச்சை அதுக்கு மேல நீங்க சரியா எழுதினாலும் தேர்வு அதாவது தாளை திருத்துறது அவன் முன்னாடி அவன் அவுட் பண்ணிக்கிறான். அப்ப நீ என்ன கல்வி உரிமை போச்சு. நீங்க இதுல மட்டுமா, பொறியியல் எல்லாத்துலயுமே வந்துருச்சு.
கொண்டாடிக்கணும். அப்படி கொண்டாட மறந்தாலும் உலகத்தில் இருக்க எல்லா தமிழர்களும் தன்னவர்களாக கொண்டாடிக்கணும். அவர் வந்து தமிழகத்தின் தேசிய கவியாக இருந்திருக்கிறாரு. தமிழீழ பிரச்சனைகளின் வலிய ரத்தத்தை மக்கள் சிந்தின போராளி சிந்தின என்ன ரத்தத்தையும் உணர்ந்து
இந்த ஆபத்துகள்லாம் இருக்குது. ஆனால் இதுகளுக்கு நடுவில் இந்த மாதிரி எந்த விபத்துகளுக்கும் ஆட்படாமல் தூய ஆன்மாவாக இருந்து பிரமிள் அந்த ஒரு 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 கண்ணோட்டத்தை உருவாக்கி வச்சுட்டு போயிருக்காரு. அந்த கண்ணோட்டம் தான் நமக்கு தேவையொழியோ பிரமிள் அன்னைக்கு இதை பற்றி இப்படி எழுதியிருக்காரு, அதை பற்றி எப்படி எழுதியிருக்காரு, அப்படியே அந்த கருத்தை மதவாதிகள் மாதிரி அப்படியே பிடிச்சிட்டு தொங்க வேண்டாம். அப்படி தொங்குற ஒரு கூட்டம் தான் வந்து பிரமிளை முன்னோக்கி எடுத்துட்டு போகிறதுக்கு தடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது பிரமிளை கொண்டாடுறவங்கள சொல்கிறேன், பிரமிளை கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிற இப்போ தமிழ் தேசியவாதிகள் வந்து பிரமிளை கண்டுக்கவே இல்லை, அது ஒரு சைடு விட்டுருங்க. ஆனால் பிரமிளை கொண்டாடுறவங்க வந்து அவர் தவறான முறையில் பிரமிளை கொண்டாடுறாங்க. இப்போ பிரமிளை பற்றி தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு விழிப்புணர்வு உண்டு பண்ணணும். ஆனால் வெகு மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கானது அல்ல நம்ம வேலை. வெகு மக்களுக்கும் பிரமிளுக்கும் எந்த தொடர்புமே கிடையாதுங்க. அவரோட ஒரு கவிதை, அவரோட ஒரு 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 வாசகம் அப்படின்னா அது வந்து ஒரு அறிவாளிக்கு உரியது தான். பிரமிள் என்ன பண்ணுறாருன்னா இன்டலெக்சுவல்ஸை உபயோகப்படுத்துறாரு, இன்டலெக்சுவல்ஸை உருவாக்குறாரு, கலைஞர்களை உருவாக்குறாரு. பிரமிளோட முழு நோக்கமுமே அறிவு பரப்பில், பண்பாட்டு பரப்பில் மாற்றங்கள் உண்டு பண்ணுறது தான்.
கொண்டாடிக்கணும். அப்படி கொண்டாட மறந்தாலும் உலகத்தில் இருக்க எல்லா தமிழர்களும் தன்னவர்களாக கொண்டாடிக்கணும். அவர் வந்து தமிழகத்தின் தேசிய கவியாக இருந்திருக்கிறாரு. தமிழீழ பிரச்சனைகளின் வலிய ரத்தத்தை மக்கள் சிந்தின போராளி சிந்தின என்ன ரத்தத்தையும் உணர்ந்து ரத்தம் சொட்டும் அந்த உணர்வோட அவரோட பேனா மைகளில் நிரப்பி எழுதிய கவிதைகளிலும் அதை தங்கம் வந்து காட்சியாக துண்டு காட்சிகளாக சேகரித்து நம்ம திரையிட்டதும் ரொம்ப உணர்வுபூர்வமாக இருந்தது. பிரமிளை தங்கத்தையும் நம்ம வந்து தமிழ் கலையுலகமும் எழுத்துலகமும் போற்றக்கூடிய காவந்து பண்ணக்கூடிய ஒரு கடமை நம்ம எல்லோருக்கும் இருக்கதாக நான் நம்புகிறேன். அதனால் பிரமிள் ஆவணப்படம் வந்தவுடன் பிரமிளை எவ்வளவு தூரம் கொண்டாடுவோமோ அதே அளவுக்கு தங்கத்தையும் கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.
குடும்ப மொழியாக தெலுங்கோ மலையாளமோ கன்னடமோ வேற ஏதாவது பேசி வாழ்கிறவங்களும் சேர்ந்தது தமிழர் தான். உலகம் முழுவதும் அதுதான் ஒழுங்கு. இப்போ நீங்கள் ஹங்கேரியில் யார் ஹங்கேரியன் அப்படின்னா அவன் ஹங்கேரி மொழியை பேசுகிற 2 தலைமுறைக்கு முன்னாடி ஹங்கேரியில் வாழ்ந்தவனா இருப்பான். அவங்க அம்மா போலந்துக்காரியா போலீஸு ரேஸாக இருக்குது, அப்பா வந்து செக்கு தேசிய இனமாக இருக்கும்.
அங்கேருந்து 2 தலைமுறையாக வாழ்ந்து ஹங்கேரி மொழி பேசுகிற நாயும் ஹங்கேரியன் ஆயிடுவா. இப்படி தான் இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறமா தேசிய இன லிங்குஸ்டிக் நேஷனாலிட்டி அப்படிங்கிற வரையறையை ஐரோப்பா நிகழ்த்தி ஐரோப்பா முழுவதுமே ஒரு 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 ஒருங்கு தனித்தனி தேசங்கள் ஒருங்கிணைப்பு ஒற்றுமை இப்படி உருவாக்கி ஐரோப்பா தன்னோட சண்டையை தனக்குள்ள உட்சண்டையை நிறுத்திடுச்சு. இதுதான் தேசிய இன வரையறை. அதனால ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ நமக்கு அந்த இன ரீதியான ஒரு பகையுணர்வும் உண்டாகி இருக்குது. இதெல்லாம் என்ன நெருக்கடி அப்படின்னா, தமிழ் நிலம் வந்து தமிழ் நிலத்தில் இப்படி ஒரு கலவரத்தை உருவாக்கி தமிழர்கள் ஒன்றிணையாம பண்ணி இந்த நிலத்தை கபலீகரம் பண்ற ஒரு பெருந்திட்டம் தான் அந்த திட்டம். அது உலக ஒழுங்கோடு தொடர்புடையது. தமிழ்நாட்டில் நடக்கிற அனைத்துக்குமே நேரடி உலக அரசியல் தொடர்புடையது. அது இப்போ நான் விலாவரியாக பேச முடியாது. அதை பற்றி நிறைய நம்ம பதிவுகள் போட்டிருக்கோம், அதுகளில் தெரியும். இந்த நேரத்தில் நமக்கு பிரமிள் தேவைப்படுகிறார். பிரமிள் தேவைப்படுகிறார்னா, பிரமிள் ஒவ்வொன்றை பற்றியும் கொடுத்த கருத்துக்கள் இருக்கு பாருங்க, அந்த கருத்துக்கள் அல்ல. அந்த கருத்துக்கள் அப்படிங்கிறது பிரமிளுடைய கால வெளியில் அவருக்கு கிடைத்த ஒரு தரிசனம். ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு குறிப்பிட்ட இடம், அங்கே ஒரு பிரச்சனை. இப்போ 2024 தமிழ்நாட்டுக்குள்ள, தமிழ்நாடுங்கிறது ஒரு இடம், இந்த காலம் இது ஒரு பிரச்சனைனா, மணிப்பூருக்கு வேற காலவெளி, காஷ்மீருக்கு வேற காலவெளி. அப்போ ஒரு குறிப்பிட்ட காலவெளி, அந்த காலமும் அந்த இடமும் இணைஞ்சது. பிரமிளோட காலவெளிக்கு உரிய பார்வையில் அவர் முன் வச்சுட்டு போயிருக்கிறார். எல்லாமே நம்ம ஏற்றுக்க வேண்டியதில்லை. ஆனால் பிரமிள ஒரு கொண்டாடக்கூடிய பூசக வர்க்கமாக இருக்கிற ஒரு ஒரு கொஞ்சம் பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, பிரமிள் அன்னைக்கு அப்படி சொன்னார், அன்னைக்கு அப்படி சொன்னார், அன்னைக்கு அப்படி சொன்னாருன்னு அவரை தமிழர்கிட்டிருந்து பிரிக்கிறாங்க. பிரமிள் தமிழர் தமிழ் தேசிய இனத்திற்கு உரிய மாபெரும் சிந்தனையாளர், கோட்பாட்டாளர், வழிகாட்டி, தத்துவவாதி, கலைஞன். தமிழில் ஒரு பண்பாட்டு புரட்சி நடக்கணும் அப்படின்னா அது பிரமிளுடைய அறிவு பரப்பிலிருந்து தான் நடக்கவே முடியும். ஒரு பெரிய வெற்றிடம் தமிழ் இருக்கு. இது வந்து தமிழ் தேசியவாதிகளும் பிரமிள் இன்று வரைக்கும் சரியாக கவனிக்கல. அவங்களுக்கு மெய்யியல் மரபு இல்லாத காரணத்தினால போன நூற்றாண்டில் ஏற்பட்ட பகுத்தறிவு, நாத்திகவாதம், அப்புறம் இடதுசாரி கோட்பாட்டுடைய கருத்து முதல்வாத, பொருள் முதல்வாதம், இயங்கியல், இதெல்லாம் வந்த உடனே தங்களோட மெய்யியலை கைவிட்டுட்டோம் தமிழர். ரெண்டாவது போட்டி உலகம், பொருள் வயப்பட்ட உலகத்தில் அறிவு பொருள் வயப்பட்டதாக தான் இருக்கும். அருள் வயப்பட்டதை நோக்கி நம்மளுடைய உணர்வு கொம்புகள் நீளாது தானே. இந்த ஆபத்துகள்லாம் இருக்குது. ஆனால் இதுகளுக்கு நடுவில் இந்த மாதிரி எந்த விபத்துகளுக்கும் ஆட்படாமல் தூய ஆன்மாவாக இருந்து பிரமிள் அந்த ஒரு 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 கண்ணோட்டத்தை உருவாக்கி வச்சுட்டு போயிருக்காரு. அந்த கண்ணோட்டம் தான் நமக்கு தேவையொழியோ, பிரமிள் அன்னைக்கு இதை பற்றி இப்படி எழுதியிருக்காரு, அதை பற்றி எப்படி எழுதியிருக்காரு, அப்படியே அந்த கருத்தை மதவாதிகள் மாதிரி அப்படியே பிடிச்சிட்டு தொங்க வேண்டாம். அப்படி தொங்குற ஒரு கூட்டம் தான் வந்து பிரமிளை முன்னோக்கி எடுத்துட்டு போகிறதுக்கு தடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது பிரமிளை கொண்டாடுறவங்கள சொல்கிறேன், பிரமிளை கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிற இப்போ தமிழ் தேசியவாதிகள் வந்து பிரமிளை கண்டுக்கவே இல்லை, அது ஒரு சைடு விட்டுருங்க. ஆனால் பிரமிளை கொண்டாடுறவங்க வந்து அவர் தவறான முறையில் பிரமிளை கொண்டாடுறாங்க.
இப்போ பிரமிளை பற்றி தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு விழிப்புணர்வு உண்டு பண்ணணும். ஆனால் வெகு மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கானது அல்ல நம்ம வேலை. வெகு மக்களுக்கும் பிரமிளுக்கும் எந்த தொடர்புமே கிடையாதுங்க, எந்த தொடர்பும் கிடையாது. வெகு மக்கள்கிட்ட கொண்டு போக முடியாது. அப்படி நிறைய பேர் கருத்து சொல்லுவாங்க, பிரமிள் எல்லா இடங்களும் கொண்டு போகணும் அப்படிம்பாங்க. அது ஒரு ஆசை. பட் பிரமிள் எல்லாருக்குமானது ஆனவர் அல்ல. அவரோட ஒரு கவிதை, அவரோட ஒரு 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 வாசகம் அப்படின்னா அது வந்து ஒரு அறிவாளிக்கு உரியது தான். பிரமிள் என்ன பண்ணுறாருன்னா இன்டலெக்சுவல்ஸை உபயோகப்படுத்துறாரு, இன்டலெக்சுவல்ஸை உருவாக்குறாரு, கலைஞர்களை உருவாக்குறாரு. பிரமிளோட முழு நோக்கமுமே அறிவு பரப்பில், பண்பாட்டு பரப்பில் மாற்றங்கள் உண்டு பண்ணுறது தான்.
எனக்கு நானே முன் வச்சுக்கிட்டேன். அப்போ எதை நோக்கி தான் போறதுன்ற ஒரு பிடிமானம் இல்லாத ஒரு வாழ்க்கையா தான் எனக்கு இருக்கு. அந்த பக்கமும் இனம் சிதறுண்டு கிடக்குது. இந்த தாய் நிலத்துக்குள்ளேயும் வெவ்வேறு வகையில மக்கள் வந்துட்டு பிளவுபட்டிருக்கிறாங்கன்றப்போ, அப்ப எதை நோக்கி தான் என்னுடைய பாதையை நான் வடிவமைச்சுக்கிறது? அப்ப நான் வெறும் பொருள் சார்ந்து எனக்கு நல்ல வேலை இருக்கு, நான் நல்லா சம்பாதிக்கிறேன், என் புள்ள குட்டி குடும்பம் என்ற மட்டுமே கொண்டு போய்கிட்டா அது எனக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு வச்சா அது ஒரு அறமற்ற ஒரு வாழ்க்கையா இருக்கு. அப்ப எது எனக்கு ஒரு நிலையான ஒரு அறமிக்க ஒரு பார்வையை தருதுன்னா, குறைந்தபட்சம் ஒரு இலக்கை நீ நிர்ணயம் செய்துக்க, அந்த இலக்கை நோக்கி உன்னாலான இடைவெளியில அவருக்கு ஒரு காலகட்டத்துல ஒரு கால தரிசனம் எப்படி கிடைச்சது, எப்படி செயல்படுத்தினாரோ, நீ வாழக்கூடிய காலகட்டத்துல உனக்கான ஒரு தரிசனத்தை கண்டடைவதற்கான ஒரு பாதையை நீ சமைச்சிக்க, அதுக்கு பிரமிள் உதவுறார். அவருடைய கவிதைகளோ, அவருடைய உரையாடல்களோ, அவருடைய வாழ்க்கையோ, அவரே வாழ்ந்துகிட்டு இருந்த அந்த சுய வதைக்குள்ளான ஒரு வாழ்க்கையோ என்ன சொல்லுதுன்னா, நீ ஒரு சமரசமற்ற ஒரு வாழ்க்கையை நோக்கி பயணிக்கிறதா இருந்தா இத்தகைய இடர்பாடுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதுக்கு நீ தயார்னா நீ இந்த பக்கம் வா. இல்ல நான் வந்துட்டு வெகுஜன மக்களுக்குள்ளேயே நான் நிக்கிறேன், எனக்கு நல்ல கார் வேணும், எனக்கு நல்ல பங்களா வேணும், அதை நோக்கி போறேன்னா நீ அந்த பக்கம் போயிடு, நீ இதுக்கான நபர் இல்லை. அப்ப எனக்கு குறைந்தபட்சம் ஒரு சாரமுள்ள வாழ்க்கையை நான் நடைபோடுவதற்கு, நான் என் மனதிற்கு உட்பட்டு மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அது போல நான் நடைபோடுறதுக்கு எனக்கு அது வரைக்குமான பிரமிள் எனக்கு பெரிய தத்துவார்த்த தரிசனங்களை தராத ஒரு வெறும் படிமங்களை மட்டும் தந்த பிரமிள் தங்கமுடைய வருகைக்கு பிறகு என் வாழ்க்கையில ஒரு தத்துவ பார்வையை கொடுத்திருக்காரு. சில காலமா நான் அதை நோக்கி நடைபோடுறதுக்கான சில வேலைகள் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதற்கு தங்கத்திற்கு நன்றி, என்னை ஆற்றுப்படுத்திய பிரமிளுக்கும் நன்றி. இந்த நிகழ்ச்சியை வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நிம்மதியாக அந்த மண்ணில் வாழவும் நீ தான் போராடணும். அந்த போராட்டம் அறவழி போராட்டமாக இருந்தாலும் சரி, ஜல்லிக்கட்டு போல, அல்லது சங்க காலத்துல ஆயுதம் எடுத்து ஒரு யுத்த போராட்டமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீ தான் செஞ்சாகணும். நீ மட்டும்தான் செஞ்சாகணும். நீ செய்யலன்னா தமிழீழத்திற்கும் விடிவில்லை, தமிழ்நாட்டுக்கும் விடிவில்லை. அதைத்தான் அந்த கவிதை சொல்லுது. உள்ள போய் பார்த்தீங்கன்னா அதான் சொல்லுது. யோசிச்சு பாருங்க. சினிமாவுக்கு வந்தோம், தங்கம் சினிமாவுக்கு வந்தார், நானும் சினிமாவுக்கு தான் வந்தேன். என் வேலையை பார்க்க வேண்டியதானே. கத்திப்பறால எனக்கு என்ன வேலை? அவனியாபுரத்துல வாடிவாசல்ல எனக்கு என்ன வேலை? ரத்தம் சிந்தி எதுக்கு அந்த போராட்டத்தை தொடங்கணும்?
20க்கும் மேற்பட்ட வழக்குகள். ஏன் என்ன எங்க குடும்பத்தை, என் மனைவி, என் பிள்ளைங்கெல்லாம் தத்தெடுத்துக்கிச்சா? யாராவது ஒருத்தவங்க வசதிப்பட சொன்னா தத்தெடுத்துக்கிறேன்பா போ நீனு போ அப்படின்னு என்ன வேலை பேசி கூலியெல்லாம் விட்டுருக்கா? நான் என்னங்கிறது என்ன மட்டும் சொல்ல, என்ன மாதிரி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தமிழினத்தின் தலைமுறை நிக்குது, தனித்தனியா நிக்குது, ஒன்னா நிக்கல, ஒன்னா நிக்க விடல, ஒன்னா நிக்கிறதுக்கு யாரு விடலைங்கிறது இங்க முக்கியம். வெளிப்படையா சொன்னா முதல்ல ஆரியம் 2000 வருஷமா, இன்னும் வெளிப்படையா சொன்னா 50 ஆண்டுகளுக்கு மேல திராவிடம்னு சொல்லப்படுகிற அந்த ஆட்சி அதிகாரத்தை மட்டுமே ருசி பார்த்து கொண்டிருக்கிற திராவிடம்னா எல்லாரையும் குறை சொல்ல முடியாது. என் மொழிக்கும் இனத்துக்கும் சம்பந்தம் இல்லாதவர்களை இந்த மண்ணில இருந்து அப்புறப்படுத்தணுங்கிறதோ அல்லது அவர்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படணுங்கிறதோ அப்படி யாராவது பேசினா அவன் தமிழ் தேசியனாக இருக்க முடியாது. ஏன்? தமிழனாவே இருக்க முடியாது. ஆனால் விழுந்து கிடக்கிற தமிழினம் எங்கள் உரிமையை, எங்கள் அதிகாரத்தை, எங்களுடைய வாழ்வியலை, எங்கள் தலைமுறைகளுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கணும்னா வேற வழியே இல்லை. அதுக்கு எதிராக எவன் இல்லை, எவனே நின்னாலும் எதிர்த்து நீங்க என்ன யுத்தம் செய்யணுமோ அதை செஞ்சா மட்டும்தான் பிரமிள் எப்படி கதறி செத்து போனானோ, ஈழ மக்கள் எப்படி இன்னும் இன்னும் கதறிக்கிட்டு இருக்காங்களோ செதறி, அது மாதிரி தமிழினமும் ஒரு நாள் செதறும், கதறும். இந்த நிலமும் கலையும் கலாச்சாரமும் பண்பாடும் வரலாறும் வரைபடமும் இல்லாத ஒழியும். ஏன் தங்கம் ஒரு வார்த்தை சொல்றாரு, பிரமிள். பிரமிள் எதுக்கு யாரோ உரிமை கொண்டாடுறாங்க? யாரோன்னா யாரு? எவன் உரிமை கொண்டாடணும்? ரஷ்யாவுல சொல்றான், தமிழ்நாட்டுல ஏன் அவனுக்கு? அதுல சொல்றாரு ஆழி செந்தில்நாதன் அந்த ஆவணப்படத்துல சொல்றாரு, அவருக்கு வந்து அவருடைய படைப்பு அரசுடைமை ஆக்கல. ஏன்னா அவர் ஈழத்தமிழரு, இந்திய குடியுரிமை வாங்கல, ரஷ்ய குடியுரிமை மட்டும் அவர் வாங்கியிருந்தாரா? சரி வாங்கல. கிட்டத்தட்ட 60ல இருந்து 97 வரைக்கும் இந்த மண்ணுல வாழ்ந்து இந்த மண்ணிலேயே செத்த ஒருத்தன் எந்த நிலத்துல வாழ்ந்தாலும் அந்த நிலத்துல ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறை வாழ்ந்தான்னா அவன் அந்த நாட்டுக்காரன் சொல்ற நிலையில இந்த மண்ணிலேயே வாழ்ந்து இந்த மண்ணிலேயே எழுதி இந்த மண்ணிலேயே செத்தவனுக்கு ஏன் அரசுடைமை ஆக்கக்கூடாது? ஏன் ஆக்கல? இப்ப என்ன நடக்குது? இது எதையுமே செய்யாத அவனுக்குரிய புகழை நீங்க வந்து மறைச்சதோட மட்டும் இல்ல, நீங்க மூடி கிடந்த கீழடி 3000 ஆண்டுன்னு சொல்றான், 2600 ஆண்டுங்கிறான். இன்னைக்கு தோண்டி எடுக்கிறான். என்னடா கலாச்சாரம்னா ஒருத்தன் பாரத கலாச்சாரங்கிறான், ஒருத்தன் சொல்றான் திராவிட கலாச்சாரங்கிறான். வெக்கமா இருக்கிறது இல்ல? இது என்ன மானங்கட்ட பொழப்பு?
கீழடி தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு தமிழர் தொன்மம், அதுல எந்த அடையாளமும் இல்லை தமிழர் அடையாளங்களை தவிர. ஆனால் அதை வந்து ஆளாளுக்கு சொல்றான், எவனுமே தமிழர் கலாச்சாரம்னு சொல்லல. இதெல்லாம் சொல்றவன் யாருன்னா ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருக்கிறவன். ஏன்? உன்னுடைய அடையாளம் தெரியக்கூடாது. உன்னுடைய அடையாளங்களை கொஞ்சம் கொஞ்சமாக மறைச்சு உன்னுடைய தடமும் தடயமும் இல்லாம செஞ்சுட்டா நீ நிரந்தர அடிமை. இன்னைக்கு என்ன நடக்குது பிரமிளுக்கு? அவருக்கு வேறொரு அடையாளம் பூசப்படுது. அவர் தமிழர், தமிழர் தான், ஆனா அவர் தமிழ் தேசியத்துக்காக போராடல, அவர் திராவிடத்தின் மிக முக்கியமான ஆளுமை. நாங்க எதற்கு வண்ணம் பூசினாலும் எங்களுடைய வண்ணம் என்னங்கிறது எங்களுக்கு தெரியும். கண்ணாடியில் பார்க்கும்போது நாங்க கருப்பு, எங்களை எவன்டா ஏன்டா எங்களை சிவப்புங்கிறீங்க, மஞ்சள்ங்கிறீங்க, வேற வேற என்னென்னமோ நீலம்ங்கிறீங்க, பச்சைங்கிறீங்க, எங்களுக்கு என்னென்னமோ வண்ணம் எதுக்கு பூசுறீங்க? நாங்க கேட்டோமா? நீங்க பெரியாருக்கு வண்ணம் பூசும் போது நாங்க எதிர்த்தோம். ஆனால் எங்கள் வள்ளலாருக்கு வண்ணம் பூசும் போது எல்லாரும் வேடிக்கை பார்க்குறீங்களே, ஏன்? திராவிடம் பேசுகிற கூட்டமும் வேடிக்கை பார்க்குது, ஆரியம் பேசுகிற கூட்டம் கொண்டாடுது. ஆனால் பெரியாருக்கு திராவிடம்னு சொல்லி இந்த மண்ணுல வாழ்ந்த பெரியாருக்கு வண்ணம் பூசும் போது ஒட்டுமொத்த தமிழனும் எதிர்க்கு. நாளைக்கு நான் எதிர்ப்போம். நாங்க பெரியாரை பத்தின முரண்பாடுகள் இருந்தாலும் பெரியாரை முற்று முழுசாக இந்த மண்ணில இருந்து புறந்தள்ளவே முடியாது. அந்த அறமான பார்வை தமிழர்களுக்கு உண்டு. ஆனால் தமிழினத்தினுடைய கலை, கலாச்சாரம், ஆளுமைகள், பண்பாடு, மொழி, இது அத்தனையும் எவன வந்து கூறு போட்டு கொண்டாடிட்டு போயிட்டு இருக்கானே. ஒரு நேரத்துல ஒண்ணு நடந்தது, கூத்து ஆண்டாள் எங்களை ஆரிய தாயின்னு ஒண்ணு கூத்து கொண்டாடினானுல. ஈனம் மானம் இல்லையே தமிழினத்துக்கு. எவனாவது கேட்டோமா? தமிழ் நீச பாசை, எங்களுடைய சமஸ்கிருதம் தான் உன்னதமான பாசை, எங்களுடைய சமஸ்கிருதத்துக்கு கீழானது தமிழ் பாசைன்னு சொன்னான்ல. எங்க ஆண்டாள் எதுலடா பண்ணா? தமிழ்ல தானே பண்ணா. அப்ப தமிழ்ல பாடின எங்கள் ஆண்டாள் எப்படி உங்க தாயா மாறுவா? அப்ப எங்களுடைய ஆன்மீக தமிழ், எங்களுடைய அறிவியல் தமிழ், எங்களுடைய கலை தமிழ், உண்மை தமிழ், இது எல்லாத்தையும் கொண்டாடுறதும் கொண்டாடுவதை போல உங்களுதாக நீங்க மடைமாற்றுறதும், வள்ளுவனுக்கு காவி பூசுறது, சமஸ்கிருதத்துல இருந்தா எடுத்து வள்ளுவன் வந்து பாட்டு எழுதியிருக்காங்கிறது வெக்கமா இருக்கிறது இல்ல? அப்ப நீங்க எங்களுடைய தொன்மத்தை அத்தனையுமே எங்களுடைய பிரமிள் உட்பட நீங்க மடைமாற்றுறீங்கன்னா இன்னும் இன்னும் வேடிக்கை பார்த்து எதுக்கு இந்த மானங்கட்ட வாழ்க்கை, 3 வேளை சோறு, குளிக்கிறது, பல் விளக்குறது, பேண்ட் சட்டை போடுறது, இல்லை வேட்டி சட்டை கட்டுறது, இல்லை வெக்கமா இருக்க வேணாம் தமிழினத்துக்கு. அப்ப நீங்க எதுக்கு கற்க கசடர கற்பவை கற்றப்ப நிற்க அதற்கு தகங்கிறான். படி, நல்லா படி, தெளிவா படி, படிச்சதுக்கு அப்புறம் அது பின்னாடி நில்றாங்கண்ணா. நிக்கலையே, வெக்கமா இருக்கிறது இல்ல? எப்ப நிக்க போற? எப்ப நிக்க போறோம்?
ஆக இதையெல்லாம், இந்த கேள்வியெல்லாம் எழுப்புவதைப் போல, அல்லது எனக்குள்ள எழுப்புது பிரமிளுடைய அந்த அவருடைய படைப்புகளை படிக்கும்போது அவர் சொல்றாரு, எவ்வளவு அவர் தமிழ் தேசியம் கீதம் எழுதுனதா சொல்றாங்க. தங்கம் சொன்னார் அந்த வரிகளை எழுதுறாரு. நீ எப்படிப்பட்ட ஏமாளிங்கிறது இதுல இருந்து தெரிஞ்சுக்க சொல்றாரு. வினான்னு ஒரு இதுல சொல்றாரு, ஓ ஓ ஓ ஓ அப்படின்னு எழுதுறாரு. அது எப்படி நீங்க படிக்கணுமோ படிச்சுங்க, சந்தோஷமா படிச்சாலும் கிண்டலா படிச்சாலும் கோபமா படிச்சாலும். இவனுக்கு தேசபக்தி நிறைய உண்டு. ஒருத்தரை பார்த்து சொல்றாரு, இவனுக்கு தேசபக்தி நிறைய உண்டு, தேசத்தை விற்கும் போதும் நல்ல விலை போகும்படி பார்த்து கொள்வான். இவனுக்கு தேசபக்தி நிறைய உண்டு. எவன் தேசத்தை? தமிழ் தேசத்தை விற்கிறதுக்கு தேசபக்தி நிறைய உண்டு. அப்படிதானே தமிழர் நிலம் சூறையாடப்பட்டிருக்கு. தமிழிடமாக இருந்தாலும் சரி, கச்சத்தீவாக இருந்தாலும் சரி, முல்லை பெரியார் இடமாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு கல்வி உரிமை, வேலை உரிமை, வாழ்வியல் உரிமை அத்தனை உரிமை பறிக்கப்பட்டு சிதைக்கப்பட்ட நிலையில நாளைக்கு உங்களுக்கு என்ன நடக்க போகுது? அவன் கவிதை கடைசியா அவன் ஏன் அவன் நிம்மதி இல்லாத செத்திருப்பாங்கிறது இதுக்கு மேல நான் சொல்லி தெரியணுங்கிறது இல்லை. 70 மார்க் சிங்களவனு வாங்கினா, 35 மார்க் சிங்களவன் வாங்கினா பாஸ், வேலை, உயர் படிப்பு. 70 மதிப்பெண் வாங்கினாதான் தமிழனுக்கு. எப்படி 70 மதிப்பெண் வாங்க முடியும்? எல்லா இடத்துக்கும் தான் இவனே போயிடுறானே. கல்வி உரிமை மறுக்கப்பட்டது, வேலை உரிமை மறுக்கப்பட்டது, தரப்படுத்துதல், வேலை உரிமை மறுக்கப்பட்டது, வாழ்வியல் முறை சிதைக்கப்பட்டது. உனக்கு இன்னைக்கு என்ன நடக்குது? நீட்ல என்ன நடக்குது? தப்பும் தவறுமா கேள்வி தரான். நீங்க பச்சை அதுக்கு மேல நீங்க சரியா எழுதினாலும் தேர்வு அதாவது தாளை திருத்துறது அவன் முன்னாடி அவன் அவுட் பண்ணிக்கிறான். அப்ப நீ என்ன, கல்வி உரிமை போச்சு. நீங்க இதுல மட்டுமா, பொறியியல் எல்லாத்துலயுமே வந்துருச்சு, ஆர்ட்லயும் ஒரு எல்லாத்துலயும் வரப்போகுது. மீண்டும் சொல்கிறேன், நீங்க புறமையில எவ்வளவு தூரம் உள்வாங்கிறோங்கிறது நம்மளுடைய மனதுக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய, நான் சொல்றேன் அப்படி பேசுறேங்கிறது எனக்கு தெரியல. நான் என்ன சூடு சொரணையற்ற தமிழனாக தமிழ் தலைமுறையாக இனிமே இருக்க போதா, இல்ல பிரமிள போன்றவர்கள்லாம் உள்வாங்கி இந்த மண்ணுக்கும் இனத்துக்கும் போராடியவர்களை எல்லாம் உள்வாங்கி மீண்டும் இந்த மண்ணை இனத்தை தலை நிமிர்த்த போகிறோமாங்கிறதான். இந்த படைப்பு செய்த தங்கத்திற்கு எனது பேரன்பும் வாழ்த்துக்களும். இந்த கவிதையை மீண்டும் சொல்லி விடைபெறுகிறேன். சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதி செல்கிறது.